பதிமூணு ரூபா. பன்னெண்டு ரூபா சேப்பு.
ஏய், இது வேணாம், ஆறுமா
உப்பபுரம் முத்துப்பாண்டி, உப்பபுரம் முத்துப்பாண்டி பத்தொன்பது.
தூக்கி கம்பியில விட்டு கம்பியில விட்டு. ஏழு வெறும் பன்னெண்டு ரூபா, பதிமூணு ரூபா, பதிமூணு ரூபா, பதிமூணு ரூபா, பதினாலு ரூபா, பதினாலு ரூபா சேப்பு.
லட்சுமி பத்தொன்பது.
ஏழு வெறும் ஏழு ரூபா, எட்டு ரூபா, ஒன்பது ரூபா, ஆறு ரூபா.
மும்மூர்த்தி இருபத்தி மூணு.
இந்த ஏழு வெறும் பத்து, பதினொன்னு, பன்னெண்டு, பதிமூணு, பதிமூணு ரூபா, பதினாலு ரூபா, பதினாலு ரூபா, பதினாலு ரூபா. பொண்ணு தாயி தாய் நல்லா இருக்குமா? ஏய் போமா, காய் சூப்பர் சொன்னா கேளுமா.
பவுன்ராஜ் இருபத்தி ஒன்பது.
வெயில் இருக்கனால அப்படி தெரியுதுமா. ஏழு வெறும் பத்து ரூபா, பதினோரு ரூபா, பன்னெண்டு ரூபா, பன்னெண்டு ரூபா, பதிமூணு ரூபா, பதிமூணு ரூபா சேப்பு.
புதுக்கோட்டை சேதுராமன் இருபத்தஞ்சு.
பத்து ரூபாய் சும்மா சொல்லாம
சரி, பதிமூணு ரூபா சேப்பு உள்ள தூக்கி போடு.
போடு, எனக்கு வேணாம், போடு, எனக்கு வருதியா? ஆறுமா.
பன்னெண்டு ரூபா சேப்பு.
புதுக்கோட்டை சேதுராமன் இருபத்தஞ்சு.
ஏழு வெறும் பத்து, எட்டு ரூபா, எட்டு ரூபா, ஆறு ரூபா.
பெருமாளுட்டி சின்னசாமி பத்தொன்பது.
ஏழு வெறும் அஞ்சு, ஆறு, ஏழு, ஆறு ரூபா.
சீமான் அழகு முப்பத்தொன்னு.
ஆறுது.
சீமான் அழகு.
ஏழு வெறும் பதிமூணு, நாலு, அஞ்சு, பாஞ்சு ரூபா சேப்பு.
ஏய், எனக்கு வேணாம் மாமா. ஏய், பூரா வெள்ளி.
இதாடா உனக்கு போய் வெள்ளையா இருக்கு. ஏய், அது வெயில் இருந்தா இங்க இருந்தா கூடையா இதனடா உனக்கு இருக்கு.
இதெல்லாம் வேணாம், இதெல்லாம் கையில சும்மா ஏற்கனவே போய் விடிய விடிய உணவு வச்சு கொண்டு
எனக்கு போகணும் சொல்றீங்க. முப்பத்தெட்டு. கம்பியில விட்டு அஞ்சு ஆறு ஏழு.
பாப்பாட்டி ஆசை நாற்பத்தி எட்டு.
எந்த கடையில இருக்கு?
ஆ ஆமாம்மா ஆமாம்மா.
ஏ காய வராதுடா. ஏழு வெறும் பத்து ரூபா, பதினோரு ரூபா, பன்னெண்டு ரூபா, பதிமூணு ரூபா, பதிமூணு ரூபா சேப்பு.
ஆமாம்மா, வந்துட்டேன். அந்த சீனியா வாங்கலையாம்மா? சீனியாவா இருக்கு. அந்த டைம் வரைக்கும் நம்ம வீடியோ எடுத்துக்க வேண்டியது.
பதிமூணு ரூபா சொல்லி பதிமூணு ரூபா என்ன நீ
பதினாலு ரூபா சேப்பு எழுது. நாங்க எழுதுறோம்டா.
ஆட்டோமேட்டிக்காக அது ஒரு பக்கம் போயிட்டே இருக்கோம்மா. அது ஒரு பக்கம் ஆகிட்டு போயிட்டே இருக்கும்.
ரெண்டு ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு ஒரு ஐம்பத்தொன்னு.
ரெண்டிக்கு வந்துருவாம்மா. போட்டாச்சாம்மா? இதெல்லாம் கம்மியாக தான் போகுது.
பாஞ்சு ரூபா சேப்பு, பதினாலு ரூபா சேப்பு.
ஆ.
இருந்துக்கையே.
அந்த சும்மா ஒரு பணம்.
பாச்சு.
சர்வி பதினோரு கிலோ.
தொழி இன்னைக்கு அடிக்கிறீங்களாம்மா?
ஏழு வெறும் பத்து பதினொன்னு பன்னெண்டு பன்னெண்டு ரூபா பன்னெண்டு ரூபா பதிமூணு ரூபா ஒண்ணு தாயி.
மழை என்ன பெய்யும்மா?
எட்நூத்தி மனோரே நாற்பத்தி மூணு.
மழை என்ன பெய்யும்?
நாத்து போட்டியா?
நாற்று நீங்கள் போடாத, நான் போடுறதுக்கு.
ஏழு வெறும் பத்து பதினொன்னு
சரி மாமாட்ட சார் நான் கேட்டேன், இன்னும் ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் ஆட்டுங்கன்றாரு.
அஞ்சு ஏழு எட்டு ஏழு எட்டு வரைக்கும் ஏழு வெறும் பத்து பதினொன்னு பன்னெண்டு பதிமூணு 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 ரூபா மேக்காய்க்கு
அங்கே ஃபுல்லாக பப்பாளி நட்டாச்சாம்மா. அங்கே சுப்பூரில் உள்ள பப்பாளி நட்டான், பப்பாளி நட்டான் சுப்பூரில்.
பதிமூணு ரூபா சேப்பு பன்னெண்டு ரூபா சேப்பு.
ஆமாம் ஆமாம், நம்ம பள்ளந்தேன்.
ஐநூறு ஐம்பத்தஞ்சு.
நீங்கள் எப்போ போகிறீங்க நான் போட்டுக்கிறேன்.
ஏழு வெறும் எட்டு வெறும் எட்டு ரூபா எட்டு ரூபா. ஆறு ரெண்டு கணவாயில் இந்த பக்கம் வந்தா அந்த பக்கம் வந்து ஆறு பக்கம் இந்தா, ஏழு ரூபா சேப்பு.
வியாபாரியை கெஞ்சி போட்டாலே அது விலை
சங்கூர் ஐம்பத்தாறு.
நமக்கு ஓஞ்சிருச்சாம்மா, பிறக்கல. ஒரு நாலு நாள் விட்டாச்சு வெண்டிக்காய் பிறக்கல. வெண்டிக்காய் இப்போ விட்டாச்சு அப்படி.
மணப்பேச்சு ரெண்டு ஐம்பத்தஞ்சு.
ஆமாம், பெருசாக இல்லாமல் விளைய முடியல, தேவையில்லாமல் எதுக்கு இந்த இந்த விலைக்கெல்லாம் கொண்டு வந்து நம்ம அஞ்சு ரூபா தான் போகும், பெரட்டுக்குள்ளோட வராது.
மீனோட பத்து.